இப்போ நான் பார்க்க போகிற திருக்குறள் என்ன அப்படின்னு சொன்னால், ஊக்கமுடைமை அதிகாரத்தில் 4வது திருக்குறள், ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் நுழை. ஓகே, ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் நுழை. ஸோ இதில் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு ஓவரால் மீனிங்கையும் பார்த்துருவோம். ஆக்கம் செல்வம், அதர்வினாய் செல்லும் வழிகேட்டு செல்லும், தானாக வழிகேட்டு செல்லும் அப்படிங்கிறது. ஓகே, யார்கிட்ட போகும் செல்வம்? வழியை கேட்டுக்கிட்டு யார்கிட்ட போகும் அப்படின்னா, எஸ், அடுத்ததை வந்து அடுத்த குறள் அடுத்த லைன்ல வள்ளுவர் சொல்லியிருக்கு, அசைவிலா தளராத இல்லை உறுதியான ஊக்கமுடையான் உலை. உறுதியான ஊக்கம் இருக்கவங்க கிட்ட செல்வம் தானா வழிகேட்டு போகும் அப்படிங்கிறத வள்ளுவர் அழகா சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஓவரால் மீனிங் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அதர் வினாய்னா வழி தேடி இல்லை தானாக கேட்டு, வினவி கேட்டு அப்படிங்கிறது. அசைவிலா, அசைவிலா அப்படிங்கிறது தளராத உறுதியான. ஸோ வழக்கமாக திருக்குறளில் எப்படி இருக்கும்னா, இப்போலாம் கொஸ்டின்ஸ் வந்து திருக்குறளில் இருக்கிற வார்த்தைகளே வந்து நிறைய மாறி மாறி இடம் மாறி இருக்கும். அதை வந்து கரெக்டான வரிசையில் நம்ம எழுதணும். ஸோ முதல் அடியில் இருக்கிற 4 வார்த்தை இது, இரண்டாவது அடியில் 3 வார்த்தை இது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதில் அசைவிலா அப்படிங்கிறது முதல் அடியில் தான் வரும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் வேர்டு, ஓகே, அந்த திருக்குறளில் ஸ்பெசிஃபிக் வேர்டு அந்த இடத்துல என்ன மீனிங் கொடுக்குது அப்படின்ட்டு கூட கேட்பாங்க. ஸோ அப்படி பார்த்தா அதர் வினாய் பார்த்துக்கோங்க, அசைவிலா பார்த்துக்கோங்க, இதெல்லாம் அந்த இடத்துல என்ன மீனிங்கை கொடுக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? நன்றி.